அன்பு தமிழ் விவசாயிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட்டை பற்றி, புது ப்ராடக்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ப்ராடக்ட்டோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா efficon. இது வந்து எந்த கம்பெனியில் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா BASF. இதில் இருக்கிற டெக்னிக்கல் நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிம்ப்ரோ பைரிடாக்ஸ். இது வந்து எந்தெந்த பூச்சி ஃபஸ்ட்டு கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து மெயினாக வந்து ஏஃபிடு, ஜாசிடு, ஒயிட் ஃப்ளை. மெயினாக வந்து இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை. இப்போ இந்த மருந்து வந்து நம்ம சப்போஸ் இப்போ இந்த இலை மேலே அடிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலை மேலே வந்து பூச்சி இப்போ வெள்ளை சாப்பிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு வந்து அந்த நரம்பை பாதித்து உங்களுக்கு வந்து ஃபீடிங்கே நிறுத்திடும். இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளையை வந்து இந்த இலையை சாப்பிட்டு அடுத்த இலைக்கு உங்களுக்கு போகும்போது வைரஸை ஸ்ப்ரெட் பண்ணும். இப்போ இந்த மருந்து அடிக்கும் போது இதுலேயே உங்களுக்கு சாப்பிட்டு அந்த ஃபீடிங்கை நிறுத்திருச்சு அப்படின்னா இன்னொரு இலையை வந்து ஃபீட் பண்ணாது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து வைரஸ் ஸ்ப்ரெட்டிங் வந்து கம்மியாகவே இருக்கும். இது வந்து இந்த மருந்து வந்து இன்ஜெக்ஷனாகவும் வேலை செய்யும், கான்டாக்டாகவும் வேலை செய்யும். இன்ஜெக்ஷன்னா உங்களுக்கு வந்து இலை மேலே ஒரு இதாக படிஞ்சிரும். இப்போ மேலே சப்போஸ் சாப்பிடுது அப்படின்னா அடுத்தது கான்டாக்ட்னா உங்களுக்கு வந்து பட்ட உடனே செத்துரும். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இதோட டோசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஏக்கராவுக்கு வந்து 280 மில்லி, அதே 1 லிட்டரு தண்ணிக்கு வந்து 2.8 ml. மெயினாக வந்து இது எதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைரஸ் வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. அதை தடுக்கிறதுக்காக தான் இப்போ புது மருந்து எது எது வெள்ளைக்கு கேட்குமோ ஒன் பை ஒன் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம்.